ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் இன்றைக்கி திருச்சியில் வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் அதை மட்டும் இல்லாமல் TRB அடுத்த நோட்டிஃபிகேஷன் tet pgtrb அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதில் எந்த நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, trb தரப்புல வந்து என்ன வந்து செய்திகள் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றதும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் திருச்சியில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களே, அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப காலமாக வந்து சென்னையில் அடிக்கடி ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி வந்து நியமன தேர்வு இருக்கக்கூடாது, tet தேர்ச்சி பெற்றதன் அடிப்படையில் வந்து பணி நியமனம் வந்து கொடுக்கணும்னு சொல்லி போராட்டம் வந்து பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த போராட்டத்தையும் தாண்டி நம்ம trb தமிழக அரசும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூஜிடிஆர்பி வச்சுட்டாங்க. அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு ரெண்டுமே ரெண்டுத்துக்கான போட்டித் தேர்வும் வச்சுட்டாங்க. ரைட்டா? சரி, அது முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. இந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்பாக தேர்ச்சி பெற்ற ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி பத்து பேர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததாகவும், ஸோ அந்த வழக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியமன தேர்வு இருக்குன்னு சொன்ன ஜீவோ வந்துச்சு இல்லையா, அதுக்கு முன்பாக tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு இந்த ஜீவோ பொருந்தாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய நடைமுறைப்படியே tet தேர்ச்சி பெற்றதன் அடிப்படையிலே வந்து அவங்களுக்கு வந்து பணி நியமனம் விரைவில் கொடுக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, கேஸ் போட்டவர்கள் நானூற்றி பத்து பேர், ஆனால் வந்து அப்போ தேர்ச்சி பெற்றவர்கள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் இருக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவர்களுக்கு அந்த ஜீவோ பொருந்தாது என்றால் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் இருக்கிறோம், எங்களுக்குமே அந்த ஜீவோ பொருந்தாது இல்லை, அப்போ எங்களுக்கும் வந்து நியமன தேர்வு இல்லாமல் வந்து எங்களுக்கு ஜாப் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இது அரசோட கவனத்துக்கு செல்லணும்னு சொல்லி இன்றைக்கி வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து திருச்சியில் பண்ணுறதாக மீடியாக்கள் வந்து செய்தி கொடுத்துட்ருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் பதினேழு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள்லாம் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டதாக நமக்கு வந்து தகவல் கிடைக்குது. ரைட்டா? மீடியாக்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர்கள் அப்படின்ற மாதிரி தான் குறிப்பிட்டிருக்காங்க. பட் ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுமே இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறதா சொல்கிறாங்க. பட் அது நமக்கு அந்த அளவுக்கு முழுமையாக அது தெரியாது. மீடியாக்கள் வர செய்தி மட்டும் தான் அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க. ரைட்டா? சரி, இது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது, அடுத்த நோட்டிஃபிகேஷன் TRB யில் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஸோ இதுக்கு trb ஹெல்ப்லைன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் பர் ஆனுவல் பிளானர் படி டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் அடுத்தது வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதாக வந்து தகவல் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த நோட்டிஃபிகேஷன் நிச்சயமாக வந்து tet வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. கண்டிப்பாக வந்து வருஷ வருஷம் வந்து tet எக்ஸாம் வைக்கணும். நிறைய ஆசிரியர்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஆண்டை வந்து tet எக்ஸாம் வரும் அப்படின்றத நம்பலாம். ரைட்டா? உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ tet எக்ஸாம் நடத்துறதுனால வந்து அரசுக்கு ஒன்றும் ஒன்றும் பெரிய இழப்பு ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து இதை வச்சு ஜாப் போட போகிறதில்ல, ஜஸ்ட் வந்து ஒரு எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் மட்டும் தான் நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் அடுத்த நோட்டிஃபிகேஷன் மேபி tet நோட்டிஃபிகேஷன் வரலாம். trb தரப்புலேருந்து அப்படி தான் பதில் சொல்கிறாங்க. pgtrb பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெட்டுக்கு அப்புறமா மேபி வரலாம். ஸோ அது இந்த வருடம் இறுதி ஆகிடும் வரத்துக்கு, அதாவது உடனடியாக pgtrb வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. மேபி இந்த ஆண்டு இறுதியில் வரலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் தான் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேகன்சி வந்து ரொம்ப குறைவாக கொடுத்துருக்காங்க. மேபி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா ரிவைஸ் பண்ணி நமக்கு வேகன்சி கூடுதல் வேகன்சியோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ எப்போ வரும் நம்மளால் எதிர்பா வந்து உறுதியாக சொல்ல முடியாது. பட் ஆனால் pgtrb வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா படிச்சுட்டுருங்க. ஸோ இருக்கிற சிலபஸை வச்சு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருங்க. மேபி வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வரலாம். அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படி இப்படின்ற மாதிரிலாம் ஒரு செய்தி வந்து போயிட்டு இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ரிவைஸ் பண்ணி ஒரு நியூ சிலபஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ அந்த சிலபஸ் என்பது இப்போ இருக்கக்கூடிய சிலபஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் வந்து ஒரு சில யூனிட்டில் வந்து பண்ணுவாங்க, அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுப்பா எதிர்பார்க்குறோம். ரைட்டா? ஸோ எப்படி இருந்தாலும் நம்மளுடைய காலேஜில் படித்தது, நம்ம யூஜி பிஜியில் படித்தது தான் கேட்க போகிறாங்க. ஸோ இருக்கிற சிலபஸ் தான் வரும்போது ஒன்றும் புதுசாக ஒன்றும் அப்படின்ட்டு பெருசாக நூறு பர்சன்ட் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகாது. ஏதாவது ஒரு இப்போ டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து சேஞ்ச் ஆகலாம். அது வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கூட அது என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்களோ அதை நம்ம அப்போ கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒன்றும் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ கையில் இருக்கிறத நம்ம வந்து படித்து வச்சுக்கணும். ஸோ ஓகேப்பா, நீங்கள் tet படிக்கிறதுனாலும் pgtrb படிக்கிறதுனாலும் கண்டிப்பாக வந்து படிங்க. எது முன்னே வந்தாலும் சரி, எது பின்ன வந்தாலும் கண்டிப்பாக அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் அதாவது trb வந்து கொடுப்பாங்க. இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த இரண்டு செய்திகளை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக இந்த நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையை பார்த்துட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.